நான் ஒரு பிளாட்டு வச்சுருக்கேன். அந்த பிளாட்டுக்கு ஆவணம் இருக்குது, கிரை ஆவணம் இருக்குது, பட்டா இருக்குது, புல வரைபடம் எஃப்என்பி சப்டிவிஷனில் இருக்குது. லேண்டுக்கு நான் ஒரு வீடு கட்டணும். நான் இப்போ அப்ரூவல் வாங்கணும். நான் என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் வாங்கின பிளாட்டு அப்ரூவலில் வாங்கியிருக்கீங்களா? அதாவது அனுமதி அளிக்கப்பட்ட மனைப்பிரிவில் உங்கள் பிளாட்டு வாங்கியிருக்கீங்களா? அப்ரூவல் லேஅவுட்லேருந்து வாங்கியிருக்கீங்களான்னு பாருங்கள். பட்டா இருக்கான்னு பாருங்கள். எஃப்என்பி உடஞ்சிருக்கா, தனியாக உடஞ்சிருக்கான்னு பாருங்கள். உங்கள் லேஅவுட்டு அப்ரூவல் லேஅவுட்டா இல்லையா அதை பார்த்துட்டிங்கன்னா அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து பில்டிங் பிளானுக்கு போயிடலாம். இப்போ உள்ளாட்சி மாநகராட்சியாக இருக்குது அப்படின்னா பொட்டல் வரி வேணும், விஎஸ்டி வேக்கன்ட் சைட் டேக்ஸ் வேணும். ப்ளஸ் உங்களுடைய செக்லிஸ்ட்லாம் வச்சு நீங்கள் வந்து தாராளமாக வந்து பில்டிங் பிளான் வாங்கிக்கலாம். அதுலேயும் இப்போ தமிழ்நாடு அரசு ஒரு உரிய அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. 2400 சதுரடி உங்கள் land இருந்து அதில் தரைதளம் முதல் தளம், அதாவது கிரவுண்டு ஃபஸ்ட்டு 3500 சதுரடி வரையில் நீங்கள் கட்டிக்கிறீங்கன்னா நீங்கள் செல்ஃப் டிக்ளரேஷன் சுய அறிவிப்பு மூலயமா ஒரு பதிவு பெற்ற பொறியாளரை போய் நீங்கள் அணுகி உங்களுடைய ஆவணத்தெல்லாம் கொடுத்தீங்கன்னா உடனடியாக ஒரு மணி நேரத்தில் வந்து உங்களுக்கு அப்ரூவல் செய்யலாம். இது வந்து தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை 2400 சதுரடிக்கு மேலே உங்கள் பிளாட் இருந்து அதில் கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்டு இல்லை கிரவுண்டு ஃபஸ்ட்டு 3500க்கு மேலே நீங்கள் வீடு கட்டணும், அதுக்கு அனுமதி பெறணும்னா நீங்கள் உரிய முறையில் வந்து செக்லிஸ்ட்லாம் தயார் பண்ணி உங்களுக்கு பட்டா, அந்த விஎஸ்டி, உங்கள் கிரை ஆவணம், மற்ற விஷயங்கள், உங்கள் ஃபோட்டோ எல்லாத்தையும் வச்சு நீங்கள் ஆன்லைனில் பதிவேற்றம் செஞ்சு நீங்கள் வந்து மாநகராட்சியில் அனுமதி பெற்றுக்கலாம்.